நாம் ஒன்று நினச்சா அங்கே கூட நடக்குது. நம்ம என்னதான் பிளான் பண்ணாலும் நம்ம பண்ணுற பிளான் சுத்தமாக சரியில்லை. இதையே சாக்கா வச்சு ராதாவை இந்த வீட்டை விட்டு துரத்திடலாம் நினச்சோம், அதுவும் முடியல. என் தம்பி பிள்ளைய இந்த வீட்டுக்கு மருமகளாக கொண்டுடலான்னு பார்த்தா என்ன வேலை செஞ்சாலும் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. இப்போல்லாம் அடிக்கடி அவருக்கு எனக்கு சண்டை வந்துட்டே இருக்கு. எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஜாஸ்மின். அவ பேச்சை கேட்டுட்டு போய் நான் அவகிட்ட சண்டை போடுங்கிறது இவ்வளோ பிரச்சனை. எல்லாத்துக்கு முன்னாடியும் என்னை கையோங்கி அடிச்சிட்டாரு. அதுக்கு ஒரு மன்னிப்பு கூட கேட்கல. அவர் வருவார் அட்டைக்கு. சரி, ஏதாவது பண்ணுவோம்.
என்ன அழுது நாடகம் போட்டாலும் கண்டிப்பா நான் உங்ககிட்ட பேச போறதே இல்லை. எவ்வளோ தைரியம் இருந்தா என் மருமகளையும் மருமகனையும் இப்படி அசிங்கப்படுத்தியிருப்ப. வள்ளி, உங்ககிட்ட இருந்து நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை.
என்ன இவர் பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போறாரு? இங்க ஒருத்தி அழுதுட்டு இருக்க, என்ன ஏதுன்னு கூட கேட்க மாட்டீங்களா? என்ன பண்ணுறது, ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன். ஆனால் உங்ககிட்ட இருந்து இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் இவ்வளோ நாளாக கிருஷையும் தேவாவையும் என் புள்ள மாதிரி வளர்த்தது நீங்கள் பார்த்துருக்கீங்க தானே? ஆனால் நீங்கள் நீங்கள் என்னை கொஞ்சமாவது மதிக்கிறீங்களா? எல்லாத்துக்கும் காரணம் இந்த ராதா தான். அவளால் தான் அவளால் தான் எனக்கு இவ்வளோ பிரச்சனை. அவள் வரக்கு முன்னாடி ராணி மாதிரி ராணி மாதிரி இருந்தேன். என் பேச்சை கேட்டு இந்த வீட்டில் எல்லா விஷயமும் நடக்கும். ஆனால் ஆனால் இப்போ எல்லாமே மாறிப்போச்சு. ஏங்க கொஞ்சம் நில்லுங்க. என்னது நீங்கள் என்னை பார்த்தும் பார்க்காம போகிறீங்க? என் மேலே என்ன அவ்வளோ கோவம்? நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்? ராதா பண்ண தப்ப அவளுக்கு சுட்டி காட்டணும்னு தானே அப்படி பண்ணேன். எல்லாம் உங்களுக்கு தெரியும்ல. நான் கிருஷையும் தேவாவையும் என் புள்ள மாதிரி தானே வளர்த்தேன். அவங்கள என் புள்ளைன்னு தானே எல்லாத்துட்டையும் சொன்னேன். ஆனால் நீங்கள் இப்போ என்னை பிரித்து பார்த்துட்டீங்கல்ல? என்னங்க நான் பேசிகிட்டே இருக்கேன், ஆனால் நீங்கள் ஒன்றுமே பேச மாட்டேங்கிறீங்க.
வள்ளி, உன் மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. உங்ககிட்ட இதுக்கு மேல பேசுறதுக்கு எதுவும் இல்லை. தேவாவோட கல்யாணம் நல்லபடியா முடியட்டும், அதுக்கப்புறம் மத்ததெல்லாம் பேசிக்கலாம்.
என்ன தெரிஞ்சது அப்பா?
என்ன தேவா, இப்பதான் ரெஸ்ட் எடுக்க போறேன்னு என்கிட்ட சொல்லிட்டு போன, மறுபடியும் இங்க வந்திருக்க? ஏதாவது வேணுமா?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாப்பா. மாமாவும் அத்தையும் உங்களை கூட்டிகிட்டு வர சொன்னாங்க.
சரி வா போலாம்.
ஏங்க ஒரு நிமிஷம் நில்லுங்க ப்ளீஸ். நான் சொல்கிறதையும் கொஞ்சம் கேளுங்க. நான் ராதா மேலே இருக்கிற கோவத்தில் எதுவும் செய்யலை. எனக்கு தேவா மேலே இருக்கிற பயத்தில் தான் நான் செஞ்சிட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க.
என்ன கேட்க சொல்ற வள்ளி? நீ பண்ணது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. தேவாவோட கல்யாணம் முடிட்டும், அப்புறம் என்ன பண்ணணுமோ அதை நான் பண்றேன். எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நீ நினைச்சிட்டு இருக்கியா? ராதாவை உனக்கு முதல்ல இருந்தே பிடிக்காது. அது எனக்கு தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நான் இருக்கேன். ஆனா ராதா இந்த வீட்டு மருமகங்கிறத நீ மறந்துடாத.
அம்மா பார்த்து வாங்க. அம்மா, பஸ்ஸு வரக்கு எவ்வளோ நேரம் ஆகும் தெரில. கொஞ்ச நேரம் இப்படி உட்காருங்க, பஸ்ஸு வந்ததும் போய்க்கலாம். அம்மா ஸ்ரேயா, நான் கேட்குறேன்னு எதுவும் நினச்சிக்காதம்மா. நம்ம போயிட்டு வரக்கு எத்தனை நாள் ஆகும்? அது அது தெரியலம்மா. இப்போது எம்டியோட பொண்ணு மேரேஜுக்கு போகிறோம். ஃபங்க்ஷன் முடிச்சதும் ரெண்டு நாளில் கிளம்பிடலான்னு நினைக்கிறேன். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்கம்மா. உங்களுக்கு பழசெல்லாம் ஞாபகம் சீக்கிரமாக வந்துடும். ஆ, அது வந்தால் எனக்கும் சந்தோஷம்மா. எனக்கு எல்லாம் ஞாபகம் வந்தோடனே உங்களை மறந்துடக்கூடாது. ஸ்ரேயா, என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்க? இப்போல்லாம் குமார் கால் பண்ணால் எடுக்கவே மாட்டேங்கிறான். அவங்ககிட்ட முதல்ல மாதிரி பேசவே முடியல. இப்போது எனக்கு வேலை கிடைச்ச விஷயத்த கூட அவங்ககிட்ட என்னால் சொல்ல முடியல. நான் என்ன தான் பண்ணுறது? ஃபோன் பண்ணால் திருப்பி கூப்பிட்டு என்ன ஆச்சுன்னாவது கேட்கணும். ஆனால் எனக்கு ஒன்று மட்டும் இப்போ படுது, குமார் முத மாதிரி கிடையாது, இப்போ ரொம்ப மாறிட்டான். சரி, நீ அம்மாவை பார்த்துக்கோ. நான் போய் குமாருக்கு கால் ட்ரை பண்ணி பார்த்துட்டு வரேன். என்ன ஆச்சு? எதுக்கு ஃபோன் எடுக்க மாட்டேங்கிற குமார்? ஏதாவது பிரச்சனையாக இருந்தால் கூட என்கிட்ட சொல்லணும்ல. நீ ஃபோன் எடுக்கலைனா நான் என்ன நினைக்கிறது?
என்னாச்சு ஸ்ரேயாக்கு? காலையிலேருந்து அவன் முகமே சரியில்லை. ஒருவேளை இவ குமாரன் நினச்சி கவலைப்படுறாளோ? ஸ்ரேயா, நீ எதுக்கு இவ்வளோ கவலைப்படுற? குமார் நல்லா இருப்பான். அவன் ஏதாவது ஒர்க் பிஸியில் இருப்பான், அதனால உன் ஃபோன் அட்டன் பண்ண முடியாமல் இருக்கும். நீ எதுக்கு இப்படி மனசை போட்டு குழப்பிக்கிற? அம்மா, உங்கள் தோளில் நான் கொஞ்சம் சாஞ்சுக்கிட்டுமாம்மா? ஸ்ரேயா, நீ என்கிட்ட அடி வாங்க போற. அம்மாட்ட நீ இப்படியெல்லாம் கேட்கலாமா? அம்மா, என்னாச்சு ஸ்ரேயா? ஏதாவது பிரச்சனையா? எதா இருந்தாலும் அம்மாட்ட சொல்லுமா. அது அம்மா, பஸ்ஸு வந்துருச்சு, வாங்க. இந்த பொண்ணு ஏதோ பிரச்சனையில் இருக்கா. என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு இல்லை, ஏதோ ஒரு தயக்கத்தில் இருக்கா போல. சரி, அவளுக்கு எப்போ சொல்லணும்னு தோணுதோ அப்போ சொல்லட்டும்.
கிரிஷ், என்ன ஆயிடுச்சு? அக்கா பண்ணது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்காக மாமா எல்லாத்துக்கும் முன்னாடியே அரைஞ்சதும் தப்பு தானே? இந்த விஷயத்த இப்ப பெருசு பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. மாமா ஒன்றும் இல்லாத விஷயத்த இவ்வளோ பெரிய விஷயமா எடுத்துட்டு இருக்காங்க. நீ தான் மாமாட்ட பேசணும்.
என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க? ராதாவையும் இந்த வீட்டு மாப்பிள்ளையும் அண்ணி வெளியே கொண்டு போய் தள்ளி அடிச்சிருக்காங்க. அது தப்பு இல்லையா? அது மட்டும் இல்லை, இந்த வீட்டு மாப்பிள்ளைய கொஞ்சம் மரியாதை இல்லாமல் பேசினா அதெல்லாம் தப்புங்க. அண்ணி பண்ணது தப்பு தான்.
வடிவு, நீ கொஞ்சம் பேசாம இரு. உனக்கு என்ன தெரியும்? வீட்ல என்ன நடந்ததுன்னு உனக்கு முதல்ல தெரியுமா?
ஏங்க, அப்போ நான் வீட்டில் தான் இருந்தேன். நானும் ராதாவும் தான் நின்று பேசிட்டு இருந்தோம். அப்போ என்ன நடந்ததுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் வீட்டில் இல்லை. நீங்கள் கேப்பாருக்கு பேச்சை கேட்டுட்டு ஆடாதீங்க.
இங்க பாரு வடிவு, நீ முதல்ல பேசாத, அமைதியா இரு. இங்க என்ன நடக்குதுன்னு தெரியாம நீ வேற. அக்கா மேல எந்த தப்பும் கிடையாது. மாமா பண்ணது பெரிய தப்பு. இத மாமாட்ட நான் கண்டிப்பா எடுத்து சொல்லுவேன்.
ஆமாம் ஆமாம், அண்ணன் வந்ததும் நீங்களே பேசுங்க, அப்போ தெரியும் என்ன நடக்குதுன்னு.
தேவா, அப்பா எங்க?
ஆ, வராரு.
தேவா, இங்க நடந்த முக்கியமான பிரச்சனைக்கு காரணமே உன்னை வீட்டுல காணானுதான். உன் மேல இருந்த பாசத்துல தான் அக்கா அப்படி போய் நடந்துக்கிட்டாங்க. இதை நீ மாமாட்ட எடுத்து சொல்லுடா. உன் மேல எவ்வளோ பாசம் இருந்திருந்தா அக்கா அவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணியிருப்பாங்க. எல்லாத்தையும் நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு.
தேவா, எனக்கு நல்லா தெரியும் எங்க அக்கா மேல உனக்கு கோவம் இருக்கு. ஆனா அதுக்காக எங்க அக்காவுக்கும் உன் மேல பாசம் இல்லைன்னு இல்லை. எங்க அக்கா உன்னை அவ சொந்த பொண்ணு மாதிரி பாத்துக்கிறா. கிரிஷ், நீயும் கொஞ்சம் பழசையெல்லாம் நினைச்சு பாரு. யாரும் இல்லாதப்போ எங்க அக்கா தான் உங்களை எல்லாத்தையும் தூக்கி வளர்த்தா. உன்னையும் தேவாவையும் நல்லா பார்த்து பார்த்து வளர்த்தா. கொஞ்சம் அதெல்லாம் நினைச்சு பாருங்க.
அண்ணி, பாத்தீங்களா எங்கள் மாமா என்னென்ன கலரில் பூ சுத்துறாருன்னு? எதுவும் எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்காங்களா? சரி, நான் ஒரு விஷயத்தை கேட்குறேன். அதே அந்த இடத்துல அவங்க பொண்ணு இருந்து அவங்க பொண்ணை எங்கள் சித்தி இப்படி நடத்தியிருந்தா பார்த்துக்கிட்டா இருந்திருப்பாங்க? சொல்லுங்க நீ, பார்த்துக்கிட்டா இருந்திருப்பாங்க? இவங்க அத்தனையும் விஷம், உடம்பு பூரா விஷம். பார்க்கறக்கு தான் நல்லா சிரித்து சிரித்து பல மாட்ட பேசுகிறாங்க. மனசுக்குள்ள அத்தனையும் விஷம்தான் இருக்கு. ஆனால் வடிவு சித்தி அப்படி இல்லை. அவங்க முதல்ல என் மேலே கோவமாக தான் இருந்தாங்க. ஆனால் இப்போது அவங்க பொண்ணு மாதிரி என்னை பார்த்துக்கிறாங்க தேவா.
கிரிஷ், நான் சொன்னதெல்லாம் மனசுல வச்சுக்கோ. மாமா வந்ததும் நீ எடுத்து சொல்லு எல்லாத்தையும். தேவா, நீயும் தாமா, உன் கல்யாணம் நடக்க போகுது. இன்னொரு வீட்டுக்கு போய் நீ வாழ போற. இந்த சமயத்துல தேவையில்லாத பிரச்சனை இந்த குடும்பத்துக்குள்ள வர்றது நல்லது இல்லம்மா. மாமாட்ட இதை பத்தி எடுத்து சொல்லு, சரியா?
ஆ சரிங்க மாமா, நான் அப்பாட்ட நல்லா எடுத்து சொல்கிறேன்.
என்ன மாப்பிள்ள, எதுக்கு என்ன வர சொன்னீங்க? மாமா, நான் சொல்றேனே தப்பா எடுத்துக்காதீங்க. அக்கா பண்ணது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்காக நீங்க எல்லாத்துக்கு முன்னாடியும் அக்காவை அடிச்சிருக்க கூடாது. இங்க பாருங்க, இந்த விஷயத்தை பத்தி பேசுற மாதிரி இருந்தா நான் கிளம்புறேன். எனக்கு இந்த விஷயத்தை பத்தி பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை.
சார்.
அட ஸ்ரேயா, வாமா, சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்க. ஆமா, ஃபைல் எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டியா?
ஆ சார், எல்லா டீட்டெயில்ஸோட எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்பா, யார் இவங்க?
தேவா, ராதா, இந்த பொண்ணு பேரு ஸ்ரேயா, என்னோட பர்சனல் செக்ரட்டரி. கிரிஷ் உங்ககிட்ட சொல்லலையா?
ஓ அப்படியா?
ஆமா தேவா, எனக்கு அப்புறம் இந்த பொறுப்பையெல்லாம் பார்க்க வேண்டியவன் கிரிஷ் தானே. இனி கொஞ்ச நாளைக்கு ராதா வரட்டும் என் கூட, பிஸ்னஸா அவளும் கத்துக்கட்டும். என்ன நடக்குதுங்க? நாம் ஒண்ணு நினைச்சா இந்த ஆளு வேற ஒரு பிளான போட்டுட்டு இருக்காரு.
மாமா, நானா? நான் எதுக்கு ஆஃபீஸ் எல்லாம்? அதான் கிறிஷ் இருக்காரே, அவரே எல்லாம் பார்த்துக்கிட்டோம்.
நான் சொன்னா சொன்னதுதான். ஸ்ரேயா வாமா, வந்து ஃபைலெல்லாம் காட்டு. தேவா, நீயே என் கூட வா. என்ன நடக்குதுங்க? போறியா? போ போ. அப்படியே அப்பாவி மாதிரி மூஞ்சி வச்சுட்டு செய்ய வேண்டியதெல்லாம் நல்லா தான் செஞ்சிட்றா. எப்படியோ இந்த ஆளு மனசுல இடம் பிடிச்சு பாதி சொத்தை எழுதி வாங்கிருவா.